அடங்கப்பா, இதுதான் தாஜ்மஹாலா? என்ன அழகு போல கட்டியிருக்கானுவா. இந்த இளவ பார்க்காம பேய் பங்களால சாவ பார்த்தானே. இந்த பிள்ளைகளுவ எங்க போய் தொலைஞ்சாலுவா? கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு நாய்களையும் காணும். எம்மா, எப்படி ரசிச்சு ரசிச்சு பொண்டாட்டி காண்டி கட்டியிருக்கான் அந்த பாய.
யாச்சி, யாச்சி.
என்னது?
யாச்சி, இந்த வனஜா எல்லாரும் புது புது Dress போட்டிருக்காளுவாச்சி. நம்ம மட்டும் ஊத்து போன பழைய துணியே போட்டுட்டு வந்திருக்கோம். பேண்ட் சட்டை போட்டிருக்காச்சி.
வனசா மினிக்கு பியாண்டி கட்ட ஒண்ணுதான் ஓட்டையா? எங்க காட்டு?
காட்டது இல்ல யாச்சி, நம்மளும் போய் நல்ல அழகாட்டு இந்த ஊர்ல போடுவாவல்ல, அது போல Dress வெளியே விப்பானுவோ, வாங்கி ஒண்ணு போடுவாச்சி. அவ்வளவு மட்டும் போட்டு மினுக்கிக்கிட்டு போட்டா பிடிச்சிட்டு கிடக்காளுவோ.
ஏட்டி அதெல்லாம் புறவு போட முட்டி. ஏட்டி தாஜ்மஹாலுக்கு உள்ள போய் பாப்ப முட்டி. வெளியவே இப்படி இருக்கா, உள்ள என்ன அழகா கட்டியிருப்பானுவா. வாட்டி.
யாச்சி, அவ்வளவு மட்டும் துணி அழகழகா போட்டிருக்காளுவோ, நம்மளும் நல்ல துணியா போட்டுட்டு உள்ள போய் போட்டா எடுப்போம்.
சவட்ட சொன்னா கேட்க மாட்டியடி. வந்து தொலை, ஒரு துணியை போட்டுட்டு வருவான்.
மனசாலுக்கு வயசானது கண்ணு தெரியல, பேண்ட் சட்டை ஒண்ணுதான் ஓட்டன்னு போட்டுக்கிட்டு திரியா.
அவனை கண்டுபிடிக்க முடியலக்கா. என் கண்ணுல மட்டும் மாட்டாட்டி என் புருஷனை நான் கொண்டு போட்டுருவேன்.
சரி அழாத வள்ளி, இங்க பாரு அக்கா ட்ரெஸ்ஸ பாரு. நான் இப்படி பேண்ட் சட்டை போட்டதே கிடையாது. என் மாப்பிள்ளை பார்த்தாருன்னு வை வாய பொளந்துருவாரு கேட்டியா?
மனுஷன் வாழ்க்கையா போச்சுன்னு இருக்கேன், உனக்கு துணியா பார்க்கணுமா? நீ பேண்ட் சட்டை போட்டிருக்கிறத பார்க்கறதுக்கா நீங்க உட்காந்துருந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன். மரியாதைக்கு பெயர் பத்துக்கோ.
ஐயா வள்ளி, உன்னை சந்தோஷப்படுத்ததான் சொன்னேன், நீ வா வள்ளி.
நீ எந்த துணி போட்டிருந்தா எனக்கு என்ன? நீ துணி போட்டிருக்கத பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நான் யாரு? நானே என் மாப்பிள்ளை பாரின் போறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான், என் கையில மாட்டப்பட்டுக்கன்னு அழுதுட்டு இருக்கேன். நீ துணி போட்டிருக்கியா பேண்ட் சட்டை? நீ பேண்ட் சட்டை போட்டா எனக்கு என்ன, வேற எங்கேயும் நீ போக்கா முதல்ல.
என்ன இந்த பிள்ளை, நான் ரெண்டு வார்த்தை ஆறுதல் சொல்லி உன்னை கூட்டிட்டு போலான்னு பார்த்தா அழுதுட்டு இருக்கா. போட்டி எங்க?
அழாத அப்பு, ஆம்பளைலாம் பிறந்தா நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கணும். இது அதுல ஒரு கஷ்டம்னு நினைச்சுக்கோ.
நல்ல வேலை அண்ணன், என் பொண்டாட்டி கண்ணுல நான் இன்னும் மாட்டல. நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? எப்படி அவ மூஞ்ச பார்ப்பேன்?
உன் பொண்டாட்டி தான் உன்னை பார்க்கல, அப்புறம் எதுக்கு நீ இருந்த அழுக? தெரியாத மாதிரி விடு, இன்னும் பாரியில இருக்க மாதிரியே பேசு. இதுக்கு இருந்து அழுதுட்டு.
ஐயோ, அவ எப்ப வருவா எப்ப வருவான்னு நான் பயந்து பயந்து இருக்க வேண்டியதா இருக்கு.
பயந்தா வாழ முடியாது. சொல்லதை கேட்டுட்டு பேசாம வேலையை பாரு. எந்தியப்பு கான்ட்ராக்டர் வந்துருவாங்க. எந்தி எந்தி வேலையை பாரு.
ஐயோ கடவுளே, பேசாம டெல்லியில வேலைன்னு சொல்லிட்டே வந்திருக்கலாம். துபாய் வேலை, துபாய் மோரக்கட்டுக்கு துபாய் வேலை. இனி நான் அவளை நான் என்னன்னு போன்ல சமாளிப்பேன்? நான் எப்படி வீட்டுக்கு போவேன்?
ஏட்டி, இது என்ன இளவு துணிட்டி? ஏட்டி, சிலிப்பட்ட டயானா போலலாம் இருக்க.
சிலிப்பட்ட டயானா இங்க பாருங்க ஆச்சி, என் துணிய.
அட பைத்தியம் சிரிக்கு மவளா, ஏட்டி இது நல்லாவே இல்லாட்டி அவுத்து போட்டுட்டு பழைய துணி கட்டிட்டு போக மாட்டி. மியானா மினிக்கு இது உனக்காவது ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு பாரு.
ஒண்ணு இல்ல, வாங்க ஆச்சி. தாஜ்மஹால் கிட்ட இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு ஒரு போட்டா புடிச்சிட்டு அதுக்கப்புறம் காட்டி போட்டுருவோம். ஏக்கா, ஐயா, இது என்ன ட்ரெஸ்?
ஏட்டி.
தாஜ்மஹாலுக்கு உள்ள போயிருப்பேன்னு நினைச்சா இவங்க என்னத்த போட்டுட்டு நிக்கிறிய? ஏக்கா, நீங்க ஏன் பின்னாடி பிடிச்சிருக்கிறிய? ஏடி, இது டிசைனா முட்டி? இது ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ஸா? இந்த ஊர்ல உள்ளவி எல்லாம் இது போல தான் துணி போடுவாங்களா? நாங்க போட்டுட்டு போட்டோ எடுக்க போறோம் தாஜ்மஹால் கிட்ட. ஏ, நல்லாவே இல்லக்கா. நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு போட்டேலா? நல்லாவே இல்ல, மாத்திருங்க.
ஏ பாரோட்டி, ஏட்டி போயிட்டு வாய முடிக்கிட்டு.
சீக்கிரம் தாஜ்மஹாலை பாருங்க. ஒரு மணி நேரத்துல ரூம் கிட்ட நிக்கணும்னு ஏஜென்ட் சொன்னாரு.
ஏட்டி பத்திராளு, ஏட்டி வேண்டாம் முட்டி, ஏட்டி சீ, ஏட்டி எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த துணி.
யாச்சி, அவ ஒரு பொறாம பிடிச்சவா. அவளுக்கு துணி எடுக்க பைசா இல்லாம நம்ம துணியை பார்த்து கண்ணு போட்டுட்டு போறா. ஒரு போட்டா மட்டும் எடுத்து என் மாப்பிள்ளைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கு அப்புறம் மாத்துவோம்.
ஏ பாரோட்டி, என்ன பார்க்கறதுக்கு படத்துல வர சரத்குமார் மாதிரி இல்லாட்டி இருக்க, கையை இறுக்கி கட்டிக்கிட்டு. ஏட்டி எனக்கு இந்த துணி பிடிக்கவே இல்லாட்டி, இடுப்பெல்லாம் தெரியுட்டி, நல்லாவே இல்லாட்டி வாட்டி.
ஒண்ணு இல்லாச்சி, வாங்க. தாஜ்மஹால் கிட்ட போட்டோ எடுத்துட்டு துணியை மாத்திடுவோம்.
சிறுக்கு மவ சொன்னா கேட்காளா? இதுக்கு இந்த பங்களாக்குள்ளே கடந்து நான் செத்துருப்பேன்
யாச்சி, சீக்கிரம் வாங்க. ஒரு மணி நேரத்துல தாஜ்மஹாலை பார்த்து முடிக்கணுமா ஏஜென்ட் சொன்னாரு.
ஏசந்து போனா சேர படிக்கிட்டு.
ஏட்டி, மண்டையை தள்ளி வச்சுட்டு
இருடி. யார் இது? ஒரு போட்டோ எடுக்க முடியல, ஒரு போன் போனாட்டி.
ஏட்டி, செல்ஃபி தானே எடுத்துட்டு இருந்த? மேனா மினிக்கு இவ பெரிய இவ, இவள்கிட்ட தான் போன் இருக்குன்னு நடிச்சிட்டு இருக்கா.
போன் வந்தனால தான் எடுத்தேன். கொஞ்சம் பொத்திட்டு நில்லு, யாருன்னு பேசிட்டு. ஹலோ, யாரு?
எனக்கு ஒரு ஃபோன் வாங்கிட்டாங்கன்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டா. ஒரு போட்டோ கூட எடுக்கிறதுக்கு இவட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு.
கண்ணு, நான் அப்பா.
ஏக்கா, ஏன்க்கா டென்ஷன் ஆயிட்டு வர்றீங்க? ஃப்ரீயா விடுங்க. எவ்வளவு அழகான இடத்துக்கு வந்திருக்கோம். என்னப்பா, சொல்லுப்பா. எப்பா, தாஜ்மஹால் என்ன அழகா இருக்கு தெரியுமா? நாங்க தாஜ்மஹாலுக்குள்ள வந்துட்டோம்.
அப்பாவை தேடுகிறதே கிடையாது, அப்படிதானே? ஒரு போன் எடுத்து எப்பா எங்க இருக்க, என்ன செய்ய, தின்னியா கொன்னியா ஒண்ணும் இல்ல. நல்ல பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கேன். ஆமா, உங்க ஆத்தாக்காரி என்னானா? பியாய் பங்களால இருந்து தப்பிச்சு வந்த பிறகு ஆள அணக்கமே இல்ல. பியாய்க்கு பிடிச்ச ஆடுகளா இப்படி?
எப்பா, அம்மா நார்மலா தான் இருக்கா. நாங்க தாஜ்மஹாலுக்குள்ள வந்தாச்சு. சின்ன பிள்ளைல எல்லாம் ஒரு இடத்துல இருக்கோம், அம்மா எல்லாம் வேற இடத்துல இருக்கா. அழகா இருக்கு கேட்டியப்பா.
எப்பா, எப்பா, அவ போனே தர மாட்டுக்கா. எப்பா, எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தாப்பா.
என்ன கண்ணு சத்தம் சண்டையா போட்டுட்டு இருக்குதியா?
இல்லப்பா, போன் போன்னு இருக்க. சரி, நீ வை, நாங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பொறவாட்டி அம்மா வந்தானே ஃபோன் பண்ண சொல்லுதே.
ஆ ஆ அம்மா எனக்கு போன் பண்ண சொல்லு, சரியா கண்ணு? இவ போட்டா கிட்ட ஏதாவது கடந்தா அனுப்பி விடுங்க. அப்பா தாஜ்மஹால் எல்லாம் பார்த்தது கிடையாது. அதான் சரியா வைக்கட்டுமா? நேர நேரத்துக்கு சாப்பிட்டுருங்க. உங்க ஆத்தாக்கறியை ஒரு கை பிடிச்சே கூட்டிட்டு போங்க. எங்கனே உள்ள சந்து குந்து பொந்துக்குள்ள புதஞ்சு கடந்துடாம பார்த்து கவனம் என்ன.
சரிப்பா, வைப்பா நீ.
இதெல்லாம் கனவுல கூட நடக்குமான்னு தெரியாது. சும்மாடி, எவ்வளவு அழகான தாஜ்மஹாலை கிட்ட இருந்து பார்க்க வந்திருக்கோம். ஆமால, என்ன அழகழகா இருக்கு பத்தியா இங்க உள்ளதெல்லாம். தரைய பத்தியா பாலிசு தர. சோறு போட்டு திங்கலாம். அப்ப போட்டு தின்னு. போட்டு எங்க இவ ஒருத்தி. ஏ யாச்சி, கொஞ்சம் எந்திங்க ஆச்சி, ஒரு போட்டா பிடிச்சிட்டு இந்த துணியை போட்டு நிக்க முடியல.
ஏ, நானே இப்பதான் டி வந்தேன். இளப்பாறை கொஞ்சம் தின்ன கிடைச்சிவனு உட்கார்ந்துருக்கேன். இளப்பாறதுக்கு சின்ன வேற எங்கேயோ போ. சின்ன தேடி வந்திருக்கா இங்க இருந்தாங்க. உங்க வாழை பாரு, தள்ளிட்டு போட்டா பிடிக்கணும்.
இங்க எங்க பார்த்தாலும் கூட்டமா இருக்கு, உட்கார இடமே இல்ல. நீங்க அங்க தள்ளி போய் போட்டா பிடிங்க.
தள்ளி போய் எங்க போட்டா பிடிக்க? சீக்கிரம் மட்டும் எங்க தேடி சவச்சு முடிய பஜ்ராளி ஒரு துணி அங்கே போடு. ஒரு போட்டா பிடிக்க எந்திக்காளா? இந்த மானங்கிட்ட துணியை போட்டு நிக்க முடியல. ஒரு போட்டா பிடிச்சிட்டு அடிச்சு நாங்க போயிருவோம் முட்டி.
ஆமா ஆச்சி, கொஞ்சம் எந்திங்களா.
கொஞ்சம் உட்கார விடுதாள் எடுங்கட்டி போட்டாவ.
யாச்சி, துணி நல்லா அழகா செட் ஆகுது இல்ல எனக்கு?
ஏட்டு, உன் வயசுக்கு நீ சுடிதார் போட்டிருக்க. ஏட்டு, என் வயசுக்கு நான் என்னத்த போட்டிருக்க பாரு, பாவாடை துணி போட்டிருக்கேன். கழுத்துக்கிட்ட கொஞ்சம் கிழிஞ்சுக்கிட்டு இடுப்புலாம் சரி அசிங்கமா இருக்குடி. சவத்தை சீக்கிரம் போட்டா பிடிச்சிட்டு போவோம்.
ஒண்ணு இல்ல ஆச்சி, நம்ம ஊர்ல இது போல போட விடுவாளுவளா? இந்த மாதிரி வெளியிடத்துக்கு வந்தாதான் போட விடுவாளுவா. வாங்க வாங்க.
இந்த ஒரே ஒரு போட்டா தாண்டி, அடுத்து துணியை கலந்துட்டு நான் என் சேலையில தான் வருவேன்.
சரி ஆச்சி, நானும் துணியெல்லாம் மாத்திட்டு சேலையோடி தான் வருதேன். இந்த துணியை போட்டுட்டு எவ்வளவு அங்க இங்க நடக்க கழிவு.
मैडम, मैडम, फोटो लेना चाहते हैं? Madam, photo, photo, near studio photo लेना चाहते हैं?
போட்டோ நகி, போட்டோ நகி, மொபைல், மொபைல் ஹே, போன், போன், போட்டோ நகி.
Madam, near studio, madam, photo near studio, very clarity. Sorry madam, sorry, sorry.
சும்மா இல்ல லட்சுமி, ஊர் தான் உன்னை பார்த்து பயப்படுதுன்னு பார்த்தா ஊரான ஊர்லயும் உன்னை பார்த்து பயப்பட ஆள் இருக்கு. வா, உன்னை செல்ஃபி எடுக்க.
இந்த வள்ளி வேற பிள்ளைய தந்துட்டு அவ போக்குல இருக்கா. ஒவ்வொரு பிள்ளையையும் ஒவ்வொருத்தரா தூக்கிட்டு லாந்த வேண்டியதா இருக்கு.
கீதாக்கா, ஏ கீதாக்கா, இங்க வாயா.
என்ன மனசா, பிள்ளைய கொஞ்சம் கை மாத்தி புடியா.
அட நீ வேற, இவ்வளவு நேரம் நான் தான் அந்த சஞ்சுவா குஞ்சுவா அதை தூக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு கைகள்லாம் வலிக்கு. ஏ கீதாக்கா, இந்த மணாலி மணாலின்னு ஒரு ஊர் சொல்லுதாவ, கெட்டியா நல்லா இருக்குமா? அங்க வேணா போமா, இதை முடிச்சிட்டு.
யாத்தாடி யாத்தா, நான் இல்லம்மா. என் மாப்பிள்ளைகிட்டயே போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு ஆணி எனக்கு வேண்டாம், விடுங்க, நான் வீட்டுக்கு போனா போதும்மா.
அட போ கீதாக்கா, வந்தேதான் வந்தா என்ஜாய் பண்ணதுக்கு இல்லாம நீ வேற. ஏட்டி, ஏ பேயில போனால சமாதியா பாத்தேலா?
என்ன சமாதி?
ஏ கீதாக்கா, தாஜ்மஹாலுக்குள்ள இருக்க சமாதி, அத ரம்சானுக்கு சமாதி. அது இல்ல, அது யாரு? ரம்சான் உங்க ஆச்சி. ஏட்டி, அது மும்தாஜ் டி.
மும்தாஜா? இல்ல ஆச்சி, இனிதான் உள்ள வரணும். நீங்க பாத்துட்டேலா?
இல்லடி, உள்ள போறோம் நானும் பத்திராளியும். ஏட்டி, ஒரு மேனாமைக்கு துணியை போட்டு போட்டா பிடிச்ச மட்டும் இவ்வளவு நேரம். நீ எங்கிட்ட போய் தொலைஞ்ச? வர வேண்டியது ஒரு அஞ்சாறு போட்டா எடுத்துருக்கலாம்ல. சரி வா, மும்தாஜ் சமாதியை பார்க்க போவோம்.
நான் வாரேன் ஆச்சி. இந்த பிள்ளைய வேற என் கையில தந்து உயிரை எடுக்கா இந்த வள்ளி.
அவ கூட கனி வாட்டி. எடி, சீக்கிரம் வாங்கிட்டு, இல்லைன்னா லைன் போட்டு வரிசை கட்டி விட்டுருவானுவ, அப்புறம் உள்ள போக முடியாது. வாடியா வாடியா.
சத்தம் போட்டு வேற பேசக்கூடாதுன்ட்டானுவா. இதுதான் சமாதியா? எம்மா, என்ன அழகா இருக்கு. ஒருவேளை பியாகி பிடிச்சிருமா? வேண்டாம், வெளியே ஓடிடுவோம்.